எப்பா ஏ கேப்டனே, நீ இந்த வீட்டுக்கு கேப்டனா இல்ல அன்சிதாக்கு சொம்பாப்பா? ஏன்பா இப்படி சப்போர்ட் பண்ணிட்டு இருக்க? ஆக்சுவலா நேத்து தான் இந்த கேப்டனை போட்டு நம்ம அவ்வளவு பாராட்டணும். நீ கவனிச்சிருப்பீங்க, அவ்வளவு பாராட்டுகள் கொடுத்துட்டு இருந்தோம். சூப்பரா பண்றாப்ல, டாஸ்கையும் ஒரு சைடு ஆடுறாப்ல, கேப்டன்சி சூப்பரா பாத்துட்டு இருக்கான்னு பார்த்தா நேத்துல இருந்து ஒரு பஞ்சாயத்து லைட்டா தட்டிக்கிட்டே இருந்து அந்த பஞ்சாயத்து எனக்கு பெருசா வெடிச்சிட்டு. நேத்தே ஒரு சண்டையில ஜாக்லினும் அன்சிதா மாத்தி மாத்தி பயங்கரமா மோதிட்டு இருந்திருப்பாங்க. அப்படி மோதிட்டு இருக்கும்போது அங்க இருந்து அன்சிதா அவங்க கத்துவாங்க, இங்க ஜாக்லின் கத்துவாங்க. ஆனா அன்சிதா போய் எப்படி பேசுவானா, ஏ அசின், ஏ அசின் அமைதி, ஏ அசின், ஏ அசின்னு சொல்லி சொல்லுவான். ஆனா இந்த பக்கம் டக்குன்னு ஜாக்லின் வந்து ஜாக் சொன்னா கேட்க வேண்டிய ஜாக், ஓ ஜாக் அப்படின்னு சொல்லி கத்திருப்பான். அப்பவே ஜாக்லின் அந்த பாயிண்ட் எடுத்து கேட்டிருப்பாங்க, ஏய் அவட்ட மட்டும் மெதுவா பேசுற, ஓவரால் பார்த்து பார்த்து வித்தியாசமா பேசுறடா, என்கிட்ட மட்டும் ஏன்டா கத்துற, எல்லார்ட்டையும் ஒரே மாதிரி பேசுறான்னு சொல்லிட்டு ஜாக்லின் அந்த கருத்தை வச்சிருப்பாங்க. அந்த இடத்துல எல்லாருமே சேர்ந்த கருத்தை வச்சோடனே அங்க என்ன பண்ணிருப்பான், ஏய் அப்படியா நான் வந்து அப்படி உங்களுக்கு பார்ஷாலிட்டி பார்த்த மாதிரி தெரிஞ்சுன்னா என்ன மன்னிச்சுக்கோங்க, சரி நான் அப்படி யாருக்குமே பார்க்கலன்னு சொல்லிட்டு மன்னிப்பை கேட்டிருப்போம். ஓகேவா? இன்னைக்கு வீட்டுக்குள்ள டாஸ்க் காலில இருந்து பயங்கர ஃபயரா போயிட்டு இருக்குது. இன்னைக்கு நானும் ஒரு ரெண்டு விஷயம் நோட் பண்ணிருக்கேன். ஓகேவா? அப்படியே ஒரு ரெண்டு விஷயம் நோட் பண்ணிருக்கேன். அன்சிதா மட்டும் ஏதாவது பிரச்சனை, அன்சிதா சவுண்ட் மட்டும் எங்கேயா கேட்டுச்சுன்னா பிச்சு முடி ஓடிடுறான். அப்படியே பிச்சு முடி ஓடிடுறா, நிப்பாட்டு நிப்பாட்டு ஏய் நிப்பாட்டு நிப்பாட்டுன்னு கத்துறான். ஆனா ஜாக்லினுக்கு ஒரு தடவை ஒரு பிரச்சனை நடந்துச்சு. ஓகேவா? ஜாக்லினுக்கு ஒரு பிரச்சனை நடந்துச்சு. அதான் ஜாக்லின் கால் மாட்டுச்சுல. அப்ப ஜாக்லின் கால் மாட்டினப்போ ஜாக்லின் கால் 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 கேப்டன் கால் கால்னு கத்துறாங்க. அப்ப அங்க இருந்து முத்துக்குமரன் தான் ஃபர்ஸ்ட் கவனிச்சு, விடுங்கடா ஏ காலுன்னு சொல்றா விடுங்கடான்னு சொல்லிட்டு முத்துக்குமரன் தான் சொல்றான். ஓகேவா? முத்துக்குமரன் கத்திட்டு இருக்கான். அப்ப கூட நம்ம கேப்டன் சோஃபால உட்கார்ந்து இப்படி பாத்துட்டு இருந்தார், கொக்கு மாதிரி பாத்துட்டு இருந்தார். என்ன இது சண்டையாமா, எப்பா என்னமா ஜாக்லினுக்கு ஏதோ கால்ல பிரச்சனையாமா அப்படின்னு பாத்துட்டு இருக்காரு. அப்படி பாத்துட்டு இருக்கும்போது திருப்பி முத்துக்குமரன் தான் கேப்டன் நீங்க போங்க கேப்டன், அங்க ஜாக்லினுக்கான கால் மாட்டிருக்குன்னு சொல்லி முத்துக்குமரன் திருப்பி சொல்ல போய் தான் அதுக்கப்புறம் தான் கேப்டன் அங்க இருந்து நடந்து வருவார். வந்து கூட வேகமா பிரிச்சு விட மாட்டார். என்ன பண்ணுவார் தெரியுமா? கால் எங்க இருக்கு, கை எங்க இருக்கு, ஏ கால் மாட்டிருக்கான்ப்பா எடுங்கப்பா, ஏ கால் மாட்டிருக்கான்ப்பா எடுங்கப்பான்னு சொன்னார். இன்னைக்கு இப்போ வீட்டுக்குள்ள பாஸ் பண்ணி வச்ச கேம் ரிட்டர்ன் ஸ்டார்ட் பண்றாங்க. ஓகேவா? இப்போ ரிட்டர்ன் ஸ்டார்ட் பண்ணா திருப்பி பார்த்தா அந்த கன்வேயர் பெல்ட்ல இருந்து முயல்லாம் வந்துட்டு இருக்கு, கல்லு வந்துட்டு இருக்குது. ஆனா ரயான் டீமும் சரி முத்துக்குமரன் டீமும் சரி கல்லெல்லாம் எடுக்கவே இல்லை, கல் எடுக்காம விட்டாங்க. இவங்க தான் கல் எடுத்துட்டு இருக்காங்க. யாரு? ஜெஃப்ரி டீம் தான் கல் எடுத்துட்டு இருக்காங்க. இவங்க ரெண்டு பேரும் மாத்தி மாத்தி முயலை மட்டும் எடுத்துட்டு இருக்காங்க. ஓகேவா? முயலை எடுத்து முடிச்சுட்டு இங்க வந்தா திருப்பி கன்வேயர் பெல்ட் நின்னோன்னு திருப்பி பழைய மாதிரி சண்டை போட ஆரம்பிச்சு. டப்பா டிப்பான்னு அவன் அங்கங்க பாஞ்சு பாஞ்சு பிச்சுட்டு இருக்கான். எப்பவும் போல முத்துக்குமரன் நேரா போயிட்டு அவன் பேர் என்ன, ஜெஃப்ரி, ஜெஃப்ரி இருக்கான்ல, ஜெஃப்ரி லாக் பண்ணியாச்சு. ஜெஃப்ரி லாக் பண்ணி ஒரு சைடு கொண்டு போயிட்டான். ஆனா சத்தியமா சொல்றேங்க, நான் இந்த டீமை பாராட்டுறேன், இந்த பிங்க் டீமை பாராட்டுறேன். ஓகேவா? பிங்க் டீம்ல பவித்ரா ரொம்ப அதிகமா பாராட்டுறேன். ஆனா அன்சிதா ஜெஃப்ரியை பாராட்டுறேன், அதே மாதிரி ஹர்ட்டும் பண்றேன். ஏன்னா ரொம்ப ப்ரோவோக் பண்றாங்க, ட்ரிகர் பண்றாங்க ப்ரோ. இப்போ ஜெஃப்ரி லாக் ஆயிட்டான்னா அவன் ட்ரிகர் பண்ற மாதிரியே பேசிட்டு இருக்கான், பக்காவா ட்ரிகர் பண்ற மாதிரி பேசுறான், வேணும்னு கிண்டல் பண்ணி பேசுறான், நக்கலா பேசுறான். அது கரெக்டா தப்பான்னு கேட்டா என்ன பொறுத்த வரைக்கும் அவனுக்கான கேம் அவன் பண்றான். ஆனா ஆப்போசிட்ல இருக்க பர்சன் அதை ட்ரிகர் தான் பண்ணுது. ஓகேவா? அவனை ட்ரிகர் தான் பண்ணுவான், மிதிக்கிறான், வேணும்னு சொல்லி மிதிச்சு மிதிச்சு தள்ள பாக்குறான், ஏதோ ஒண்ணு பண்றான். அதே மாதிரி அன்சிதா கண்ட மேனிக்கு ப்ரோவோக் பண்றாங்க, கண்ட மேனிக்கு ட்ரிகர் பண்ணிக்கிட்டே இருக்காங்க. ட்ரிகர் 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 மட்டும்தான் வார்த்தையை விட்டுக்கிட்டே இருக்காங்க. நடிகை நடி வந்து பாரு, அடிச்சு பாரு அப்படின்னு வார்த்தையை யூஸ் பண்ணி ட்ரிகர் பண்ணிக்கிட்டே இருக்காங்க. Full and full trigger game தான், ஓகேவா? சோ அந்த வகையில அங்க ஜெஃப்ரி லாக் பண்ணியாச்சு. இந்த பக்கம் பார்த்தா Ansitha வந்து ஜாக்லின் லாக் பண்ணி வச்சிருக்காங்க. பவித்ரா வந்து நம்ம மஞ்சரி லாக் பண்ணி வச்சிருக்காங்க. ஒரு லாக்கிங் கேம் தான் போயிட்டு இருக்கு. ஆனா பவித்ரா சொல்றாங்க, அந்த பொண்ணு என்ன கிராவிட்டி அந்த பொண்ணுக்கு ஒர்க் ஆகுதா என்னமோ தெரியல, தரையோட தரையா சப்பி போச்சு ப்ரோ. அந்த பொண்ணு அப்படியே தரையோட தரையா ஒட்டிக்கிச்சு, தூக்க முடியல யாராலும். எப்படியே யாராலையும் தூக்க முடியல. எல்லாரும் ட்ரை பண்றாங்க, கவுத்தி போட ட்ரை பண்றாங்க, திருப்பி போட ட்ரை பண்றாங்க. எங்க அந்த பொண்ணுக்கு மட்டும் தனியா கிராவிட்டி ஆஃப் பண்ணி வச்சிட்டாங்களா என்ன அளவுன்னு தெரியல. இல்ல கிராவிட்டி ஆஃப் பண்ணி வச்சா கூட அது பறக்க தானே செய்யணும். கிராவிட்டியை கூட்டி வச்சிட்டாங்கன்னு நினைக்கிறேன். இப்போ ஒட்டி கிடக்குது ப்ரோ. வந்தால ஒரு மாதிரி கீழே ஒட்டி இருக்கு, வச்சு ஒட்டிக்கிச்சு அப்படியே. ஒருத்தராலே தூக்கம் இல்ல. இந்த டேங்க் கிளீனர் மீன் பாத்திருக்கீங்களா ப்ரோ? இந்த டேங்க் கிளீனர் ஃபிஷ் அது ஒரு மாதிரி இந்த டேங்கை ஒட்டிக்கிட்டே இருக்கும் தெரியுமா? அதே மாதிரி தரையை ஒட்டிக்கிட்டாங்க. முயலை புடுங்கவே முடியல. மஞ்சரியும் கையை உள்ளெல்லாம் விட்டு எடுத்து பார்க்க. ஆனா ஒரு ஃபவுல் கேம் ஆடினாங்க. அந்த முயலை ட்ரெஸ்க்குள்ள வச்சிருந்தாங்க. ஓகே, அது ரொம்ப ஃபவுல் தான், அது ரொம்ப தப்பு ப்ரோ. டப்பு டப்புன்னா இழுக்க முடியாது. அப்புறம் ட்ரெஸ்ஸுக்கு ஏதாவது கிழிஞ்சுன்னா ரொம்ப தப்பா போயிடும், ஓகேவா? ஸோ அது வந்து டப்பு டப்புன்னு ஃபாஸ்ட் ஆட முடியாது. ஸோ அப்படி வச்சிருக்காங்க. இருந்தாலும் போராடுறாங்க, ஓகேவா? போராடுறாங்க. Ansitha போராடுறாங்க, பவித்ரா போராடுறாங்க, மஞ்சரி போராடுறாங்க, ஜாக்லின் எல்லாருமே போராடிட்டு தான் இருக்காங்க, ஓகேவா? அப்படி போராடும் போது அங்க இருக்க அன்சிதாக்கான கேம் என்னன்னா, ஆ உன்ன பவித்ராக்கு மேல போய் படுத்து பவித்ரா கல்ல கழுத்தை லாக் பண்ணிடுது. ஏன்னா யாரும் சேர்ந்து தூக்க முடியாது. இதுல ஒரு ஒரு தப்பு பண்றாங்க. யாரு? ஜாக்லின் ஒரு மஞ்சரி ஒரு தப்பு பண்றாங்க. சும்மா சும்மா ரயானையும் முத்துவையும் கூட்டு தூக்கு தூக்குன்னு சொல்றாங்க. தூக்க முடியாதுங்க. ரெண்டு பொண்ணுங்க கீழே படுத்திருக்காங்க. ஒரு பொண்ணு இன்னொரு பொண்ணு கழுத்தை நெரிச்சு புடிச்சு வச்சிருக்கா. இவன் மேல இருந்து இழுத்து அவன் பவரை கொடுத்து தூக்கி அந்த பொண்ணு கழுத்து ஏதாவது பாதிச்சுன்னா என்ன பண்ணுவீங்க? ஒண்ணுமே பண்ண முடியாதுல்ல. அது ரொம்ப தப்பு. அந்த விஷயத்த பண்ணவே முடியாது. ஆனா இவங்க தூக்கு தூக்கு தூக்குன்னு சொல்லி அவங்க அவங்க கேமை ட்ரிகர் பண்ணி பார்த்துட்டே இருக்காங்க. பட் நல்ல வேளை அவங்க ரெண்டு பேர் பெருசா அந்த கேம்குள்ள வரல. ரயான் மட்டும் வந்து அப்பப்ப கையை கையை எடுக்க ட்ரை பண்ணா, பட் முடியல. ரொம்ப ட்ரை பண்ணி தான் பார்த்தாங்க. அப்படி பண்ணிட்டு இருக்கும்போது நாலு பேர் சேர்ந்து ஒரு டைம் அப்படியே ஒரு மாதிரி மிக்ஸ் ஆயிட்டாங்க. எப்படி சொல்ல, அந்த க்ளோ மாதிரி மிக்ஸ் ஆகி ஒரு மாதிரி குழஞ்சு போய் கிடக்குறான். அப்படி கிடக்கும் போது எவன் கால் எங்க இருக்கு, எவங்க எங்க இருக்குன்னே தெரியல. அவன் கை கால்லாம் அப்படி ஒரு மாதிரி விட்டு தான் லாக் பண்ணி வச்சிருக்கான், ஓகேவா? அப்படி லாக் பண்ணி வச்சிருக்கோம். அந்த இடத்துல ஒரு Ansitha ஒரு நாடகத்தை போடுறாங்க. கால் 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 ஏ மூஞ்சியா மூஞ்சின்னு சொல்லி கத்துறாங்க. யாரு? ஜாக்லின்கான கால் வந்து அன்சிதாக்கு மூஞ்சி மேல அப்படி கிடக்கான். கத்துறாங்கப்பா. அவங்க கத்துனோடனே ஜாக்லின் காலை தூக்கிட்டாங்க, ஓகேவா? லைவ் பார்த்தோம் தெரியும், ஜாக்லின் காலை தூக்கிட்டாங்க. ஆனா அங்க இருந்து கேப்டன் ஏ வந்துட்டேன்னு பிச்சை பிடிங்க வராப்ல. ஏன் அண்ணாச்சி? அப்பவே ஜாக்லினுக்கு கால் மாட்டி இருக்குன்னு சொன்னமோ வரல. Ansitha மூஞ்சி காலு மூஞ்சி காலுன்னு பிச்சு பிடிங்க வர என்னாச்சு? பிச்சு பிடிங்க வந்தாச்சு. வந்து காலை சொல்லுங்க காலை அங்கதான் அதுக்கு முன்னாடி காலை தூக்கியாச்சா. பார்த்தா அங்க காலை தூக்குன தெரிஞ்சுமே டப்ப டப்பன்னு பிரிச்சு விட்டான் ப்ரோ. இவன் கேப்டனா இல்ல இந்த டாஸ்க்கை நடத்துறவனா? பிரிச்சு விட்டான். பிரிச்சு விட்டாங்க. மஞ்சரியும் ஜாக்லினும் திருப்பி கேட்கறாங்க, என்னடா பண்ற, எங்க டாஸ்காட விடுறா, நாங்க அப்பதான் இது பண்ணிட்டு இருக்கோம், இவாட்டு பிரிச்சு விட்டு ஒரு கேம் ஆடுறேன்னு சொல்லி இது பண்ணிட்டு இருக்கும்போது திருப்பி லாக் பண்றாங்க. அப்படியே திருப்பி லாக் பண்றாங்க. லாக் போடும்போது அன்சிதாலாம் ரொம்ப ஒரு மாதிரி ஆடுறாங்க. மஞ்சரி எல்லாம் டமா டிமா நிட்டு இருக்காங்க. மஞ்சரி முதுகுல ஒரு அடியே விழுந்துட்டு. ஆனா Ansitha யாருமே இது வரைக்கும் அடிக்கல. வீட்டுக்குள்ள ஒரு நாடகம் போயிட்டு இருக்கு, என்ன அடிச்சுட்டா என்ன அடிச்சுட்டா என்ன அடிச்சுட்டான், யாருமே அடிக்கல. இவங்க வா வான்னு கூடமா ஜாக்லின் எந்திரிச்சு தான் போனாங்க. இப்படி எந்திரிச்சு போனாங்க. ரெண்டு பேரும் ரெண்டு கையை பிடிச்சிக்கிட்டாங்க, அவ்வளவுதான். யாருமே அடிக்கல. ஒரு நாடகத்தை போனாங்க, இவங்க அடிச்சாங்க. நான் லைவ்ல பார்த்தாங்க. மஞ்சரி ஒரு மாதிரி இது பண்ணிட்டு இருக்கும்போது மஞ்சரி முதுகுல டொமார்னு அப்படி லைட்டா விழுந்துச்சு. ஆனா மஞ்சரி அதை கண்டுக்கல, பெருசா விழுந்திருக்காருன்னு நினைக்கிறேன். அந்த ஹிட் ஆஃப் the மூமெண்ட்ல லைட்டா விழுந்திருக்குது. சோ இவங்க அதை வச்சு ஒரு நாடகம் போட்டுட்டு இருக்காங்க. ஆனா அங்க மஞ்சரி என்ன பண்றாங்க தெரியுமா? அன்சிதாக்கு ஒரு நல்ல ஒரு லாக்க போட்டாங்க. செம்மையா ஒரு லாக்க போட்டு படுக்க வச்சா உடனே வயிறு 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 வயிறுன்னு கத்தியாச்சு. அப்படியே வயிறு வயிறுங்க திருப்பி கேப்டன் ஓடியா, ஆய் விடுங்கடா அசினை விடுங்கடா அசினை விடுங்கடா அப்படின்னு அங்க வயிறு பெருசா லாக்கே ஆகல, வ- வயிறுக்கு லூஸ் விட்டாச்சு. இருந்தாலும் என்ன விடு என்ன விடுன்னு சொல்லி கத்தி அந்த இடத்த விட்டு எந்திரிச்சு சைட்ல போய் உட்கார்ற மாதிரி போயிட்டு அப்படி உட்கார்ந்தாச்சு. உட்கார்ந்தோன்னே மஞ்சரி இங்க நடந்து வராங்க. உடனே கிருகிருன்னு ஓடி வந்து பவித்ரா மேல விழுந்தாச்சு. அப்ப இதுக்கு கேக்குறாங்க யாரு, இதுக்கு வந்து மஞ்சரி கேக்குறாங்க கேப்டன், அப்ப இது என்ன கேப்டன் வயிறு வலின்னு சொல்றாங்க விடுறோம், அப்ப சைடுல உட்காராம திருப்பி இப்படி இப்படி ஓடி வந்து கேம் ஆனா என்ன, அப்ப நான் இவ்வளவு நேரம் பிடிச்சி வச்சிருந்தேன், அப்ப எனக்கு மரியாதை என்ன அப்படின்னு கேட்டா உங்க கேம் நீங்க தாங்க ஆடணும் அப்படின்னு மாதிரி இருக்கான். அங்க இருந்து பார்த்தா ஜெஃப்ரி ஒரு மாதிரி ட்ரிகர் பண்ற மாதிரி பேசிட்டு இருக்கான். முத்து பேசினாலே ஒரு மாதிரி ஏதாவது ஏத்தி விட்டுட்டே இருக்கான். மொத்தத்துல பூரா பையிலும் ட்ரிகர் பண்ணிட்டு இருக்கேன். இந்த ட்ரிகருக்கு நடுவில் இன்னொரு ட்ரிகர், ஐயம்மா அவன் மைக்கு நல்ல Bigg Boss, thank you so much Bigg Boss. காலைல மக்கள்லாம் குமுறணுன்னே கொஞ்சம் மைக்கு கம்மி பண்ணிட்டேன்னு நினைக்கிறேன். அது என்னமோ தெரியல, உங்களுக்கே தெரிஞ்சிருக்குமா என்னன்னு தெரியல. அவன் கமெண்ட்ரி கொடுக்காங்க பேர்ல ராணவி ஒரு மாதிரி கிறுக்காக்கிட்டே இருக்கான். எனக்கெல்லாம் பார்த்துட்டு இருக்கேன், எனக்கு ஒரு மாதிரி ஆயிடுச்சு. ஏய் அங்க போர்க்களம் போயிட்டு இருக்கா, நீ நீ கிறுக்கு எத்தனை மாத்தி எடுத்தா தூக்கி அடிச்சுக்கிட்டு தொலைஞ்சிட போறாங்க. சத்தம் காட்டாம இருந்தா இவங்க சத்தம் காட்டாம இருக்கான். அவன் கேட்டா இதான் என்னோட கேம், இந்த கேம்ல நான் எப்படி கலந்துக்க, நான் இப்படிதான் கலந்துப்பேன், நான் இப்படிதான் பண்ணுவேங்க. அப்ப இவனை வச்சு நம்ம என்ன சொல்ல சொல்லுங்க, இவனை வச்சு நம்ம என்ன செய்ய, ஒன்னும் சொல்றதுக்கு நண்பர்களே, இவனை ஒன்னும் சொல்றதுக்குள்ள இவனை வச்சு ஒன்னும் செய்யறதுக்கும் இல்ல. அங்க பயங்கரமான சண்டை போகுது, மாத்தி மாத்தி லாக்க போட்டு உருண்டுட்டாங்க. கடைசியில பொம்மையை பாதி பாதியா பிச்சை எடுத்தாச்சு. பாதி முயல் வந்துட்டு பாதி முயல் மட்டும் அவங்ககிட்ட இருக்கு. இதுல பவித்ரா எனக்கு தெரிஞ்சு யாரையும் ட்ரிகரும் பண்ணல, யாரையும் ஹார்ஷா ஹேண்டிலும் பண்ணல. ரொம்ப அவ- அவங்களுக்கு தெ- முடிஞ்ச அளவுக்கு ஒரு பவர் கொடுத்து ஒரு கேம் ஆடுறாங்கப்பா. பவித்ராக்கு நான் ஃபயர் விடுறேன், பவித்ராக்கு நான் ஃபயர் விடுறேன், அன்சிதாக்கு சில இடங்கள்ல விடுறேன். ஆனா சில இடங்கள்ல ட்ரிகர் பண்றாங்க. இந்த நடிகை நடிகைன்னு சொல்றதெல்லாம் வேணும்னு பண்றாங்க. சும்மா நடிக்கா நடிக்கா நடிக்கா. அப்போ உங்களை யாராவது ஒருத்தர் இப்படி சொன்னா உங்களுக்கு எப்படிங்க இருக்கும்? இப்போ வீட்டுல சும்மா சும்மா அழுவீங்கல்ல, சும்மா சும்மா டிராமா போட்டு அழுவீங்கல்ல, இதை தானே மஞ்சரி கேட்டாங்க. நீ இப்படிதான் எல்லாரும் நடிக்க நடிக்கன்னு சொல்ற, சொல்லி முடிச்சுட்டு நைட் ஒரு நைட்டா நான் ஜென்யூனா சாரி கேட்கறேன்னு சொல்றேன், அப்போ அதை நடிக்கிறதான்னு சொல்லி கேட்கறாங்க. அப்ப நீ நடிக்க தானே செய்யற, அப்ப அதை வந்து யாராவது வந்துட்ட நீ நடிக்க அப்படின்னா உனக்கு எப்படி இருக்கும், எப்படி இருக்கும், ஓ, நான் நடிக்கல அப்படின்னு அழுவீங்கல்ல. இப்போ அடுத்த ஆளுக்கு வந்து அது வலிதான், அது அவனுக்கு தான் தெரியும். ஓகேவா? அவன் நடிச்சா மக்கள் வெளியே பார்த்துட்டு இருக்காங்க, மக்கள் பார்த்துட்டு போறாங்க. ஓகேவா? இங்க எல்லாரும் பார்த்துட்டு தான் இருக்கோம். யார் கால் எங்க மாட்டுது, யார் கை எங்க மாட்டுது, யாருக்கு வயிறு வலிக்கும்னு எல்லாமே பார்த்துட்டு தான் இருக்காங்க. இந்த நடிக்க நடிக்கணும்னு ட்ரிகர் பண்ணி வேணும்னு ஏத்தி விடுறாங்க. ஓகேவா? இதை வீட்டுக்குள்ள கூட்டு விஷால்கிட்ட சொன்னா விஷால் புரிஞ்சுக்க மாட்டேங்கான். அவன் இல்ல நான் கரெக்டாக தான் இருக்கேன், நான் இப்படி தான் பண்றேன் அப்படி தான் பண்றேன்னு சொல்லி இது பண்ணிட்டு இருக்கான். வீட்டுக்குள்ள வந்த பிறகு கூட அன்சிதா ட்ரிகர் தான் பண்ணிட்டு இருக்காங்க. தேவையில்லாம வார்த்தையை விட்டுட்டு கண்ட மணிக்கு வார்த்தையை விட்டுட்டு இருக்காங்க. இதுல அந்த மூணு பேர் ஓகே தான், சூப்பரா கேம் ஆடுறாங்க ப்ரோ. ஜெஃப்ரியும் சரி, பவித்ராவும் சரி, அன்சிதாவும் சரி. பவித்ரா வேற சூப்பரா ஆடுறாங்க, அவங்க தள்ளி வச்சுட்டு மற்ற ரெண்டு பேரும் கேம் சூப்பரா இருந்தாலுமே ட்ரிகரும் பண்றாங்க. அவங்க என்ன நினைக்கிறாங்கன்னா அவங்க தான் ஒரு இது நினைச்சுக்கிறாங்க. அந்த ஒரு ஹெட் வெயிட் வந்த மாதிரி எல்லாரும் ட்ரிகர் பண்ணிட்டு இருக்காங்க. முக்கியமா ஜெஃப்ரி என்ன நினைக்கிறான்னா, ஒரு ரெண்டு பேர் மூணு பேர் வந்தாலும் நம்ம ஈஸியா அப்படி நழுவி நழுவி வந்துடுறோம், அதனால நம்ம ஒரு ஒரு பெரிய ஆள் நினைச்சிட்டு இருக்காங்க. நீ நல்ல நல்ல நழுவி வர ப்ரோ, அந்த இடத்துல ஒன்ன மாதிரியே கொஞ்சம் ஹார்ஷா தீபக் அண்ணனோ நம்ம அவன் பேர் என்ன முத்துக்குமாரனும் சேர்ந்து பிடிக்க ஆரம்பிச்சா நீ உனக்கு எலும்பு முறி முறிஞ்சிரும். ஓகேவா? அவங்க எல்லாம் உன்னால முடிஞ்ச அளவுக்கு ரொம்ப சேஃபா ஹேண்டில் பண்ணி ஓகே ஓகேன்னு கேட்டாடுறாங்க. ஆனா நீ அப்படி ஆடல, அதை முத புரிஞ்சுக்கணும். உனக்கும் அவங்களுக்கும் இருக்க டிஃப்ரெண்ட் அதான். நீ உரி உரி வந்தா நீ பெரிய பிளேயர் கிடையாது. எவனா ஒருத்தன் டப்பா டிப்பான்னு கொஞ்சம் இழுத்து ஹேண்டில் பண்ணா நீ முறிஞ்சிருவ, அதுதான் உண்மை. ஸோ மொத்தத்தில் திருப்பி கேமை பாஸ் பண்ணி வச்சுட்டாங்க. ஆனால் உங்களுக்கே தெரியும் ரிசல்ட் எப்படின்னு. ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம். அன்சிதா பத்தி உங்களுக்கான கருத்து சொல்லி மறக்காம கமெண்ட்ல போடுங்க. அடுத்த பார்க்கலாம்.